Nediyon வணக்கம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் கோவிலில் வளர்க்கப்படும் தெய்வானை என்ற யானையாகும். இந்த யானை கடந்த 20 ஆண்டுகளாக இங்கு வளர்க்கப்பட்டு வருகின்றது. அப்பொழுது 20 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வந்த பொழுது அந்த யானைக்கு 6 வயது இருந்தது. அப்பொழுது இருந்து இந்த கோவிலில் தான் வளர்க்கப்பட்டு வருகின்றது. இந்த யானையானது கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 18ஆம் தேதி மதம் பிடித்து அங்கு உள்ள பாகன், அதை உதயன் என்பவரையும் அவரின் உறவினர் சிசுபாலன் என்பவரையும் அடித்து கொன்று விட்டது. இந்த சிசுபாலன் என்பவர் என்ன செய்தார் என்றால் செல்ஃபி எடுத்துக்கொண்டு அதே போன்று யானையின் துதிக்கையில் முத்தமும் விட்டார். அந்த காரணத்தால் யானை மிக கோபமடைந்து அவரையும் தாக்கியது. அதே போன்று அவருக்கு பக்கத்தில் இருந்த அந்த உதவி பாகன் அவர் உதயன் என்பவரையும் தாக்கி இருவரையும் கொலை செய்து விட்டது, அதாவது கொன்று விட்டது. பொதுவாக இவ்வாறு கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களில் வளர்க்கப்படும் யானைகள் பொதுமக்களை தாக்குவதும் பாகன்களை தாக்குவதும் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக அதிகரித்து காணப்படுகின்றது. இதன் காரணமாக பலரும் இறந்து விட்டார்கள். இதை எதிர்காலத்தில் அரசு யோசிக்க வேண்டும். இவ்வாறு கோவில்களில் யானைகளை வளர்ப்பது சரியா தவறா என்று அண்மைய காலங்களாக மிகப்பெரிய விவாதங்கள் வளர்ந்து விட்டன. அந்த காலத்தில் இந்த யானைகள் ஏன் வளர்க்கப்பட்டது எனில், இவ்வாறான பெரிய கட்டமைப்புகளை, கோவில்கள், கோட்டைகள், அரசுக்கு தேவையான பெரிய கட்டடங்களை கட்டுவதற்கு அன்று மிகப்பெரிய எந்திரங்கள், கிரைன்கள் கிடையாது. ஆகவே அன்றைய தொழில்நுட்பத்துக்கு தகுந்தவாறு யானைகள் வளர்க்கப்பட்டு அவ்வாறு கட்டடங்கள் கட்டப்பட்டன. அதே போன்று காடுகளில் உள்ள மிகப்பெரிய மரங்களை வெட்டுவதற்கும் அதை கொண்டு வந்து மிகப்பெரிய கட்டடங்களை கட்டுவதற்கும் பயன்படுத்தினார்கள். அதே போன்று போர்களிலும் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் இன்று போர்கள் மிகப்பெரிய நவீன தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்டன. அதே போன்று கட்டடங்களை கட்டுவதற்கு அதைவிட மிகப்பெரிய கிரைன்களும் ராட்சத கிரைன்களும் வந்துவிட்டன. இன்றைய காலகட்டங்களில் ஏன் கோவில்களில் யானைகள் வளர்க்கப்படுவது என்று காரணம் தெரியாமல் தொடர்ந்து வளர்க்கப்பட்டு வருகின்றன. அன்று கோவில்களை கட்டும் பொழுது அவர்களிடம் கடைசியாக இருந்த யானைகள் அந்த கோவில்களிலே தரப்பட்டு விட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த திருச்செந்தூர் கோவிலில் இருந்த தெய்வானை என்ற யானையானது முதுமலையில், அதாவது அதற்கு முன் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு முகாமுக்காக அனுப்பப்பட்டு அதன் மதம் பிடிக்கும் குணமானது சற்று மட்டுப்படுத்தப்பட்டு மீண்டும் அழைத்து வரப்பட்டது.
உங்கள் பழனிக்குமார் மாடசாமி மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.